ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தில் நமது ஹரி சிவனடியார் திருமடாலயத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை ஆடி 19ஆம் தேதி வருகின்றது. ஆடி 18 ஆடி பெருக்கு அன்று நமது மடத்திலே அன்னதான மண்டபம் திறப்பு விழா. இந்த விழாவிலே இங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தனுஷ்கோடி சேத்திரத்தில் இருக்கக்கூடிய ஏழை சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பூஜை நடைபெற இருக்கிறது. இங்கே உள்ள மக்களுக்கு சுமங்கலி பூஜை நடைபெற இருக்கிறது 108 பெண்களுக்கு. அப்போ அது சமயம் அவர்களுக்கு சேலை, ஜாக்கெட்டு, அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம் மற்றும் வெத்தலைபாக்கு, தட்சணை வழங்க இருக்கின்றோம். இந்த சுமங்கலி பூஜையில் ஒரு பெண்ணுக்கு செலவாகக்கூடியது ஒரு 600 ரூபா செலவாகும். 108 பெண்களுக்கு அனைத்தும் உணவு, வஸ்திரதானம் செய்ய இருக்கின்றோம். உங்கள் குடும்பத்தின் சார்பாக முடிந்தளவு நீங்கள் நிதி வழங்கலாம். இது நமது ஜனாதன தர்மத்திலே இரண்டு கண்கள், ஒன்று காசி, இன்னொன்று ராமேஸ்வரம். இந்த புண்ணிய சேத்திரத்தில் ஆடி பெருக்கன்று நாம் இந்த அவர்களுக்கு சுமங்கலி பூஜை செய்து வஸ்திரதானம் செய்து தாலி பாக்கியத்தை வழங்குகின்றோம். அப்படி வழங்கும் பொழுது நம்மளது குடும்பத்தில் நமது கணவன் சிறப்பாக இருப்பாங்க. ஆமாம், அவர்கள் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் 12 கிரகங்களிலிருந்தும் விலகி அவர்கள் சிறப்புடன் வாழ்வார்கள். தாலி பாக்கியம் நிலைபெறும். மண்டோதரி மிகவும் தாலி பாக்கியம் பெற்றவள். அந்த நிலையில் நாமும் சிறப்புடன் தாலி பாக்கியம் பெற்று நாம் சிறப்புடன் சுமங்கலியாக வாழ வழிவகுக்கும் மிகப்பெரிய புண்ணிய சேத்திரம். 108 சுமங்கலிகளுக்கு சுமங்கலி பூஜை செய்து அவர்களுக்கு உணவு, வஸ்திரம் மற்றும் பொருள்கள், பூ, பொட்டு, வளவி எல்லாம் கொடுக்க இருக்கின்றோம். ஒரு தாம்பலத்தில் வச்சு கொடுப்போம். அது ஒரு பெண்ணுக்கு வழங்குவதற்கு 600 ரூபா செலவாகிறது. உங்களுடைய குடும்பத்தின் சார்பாக எத்தனை பெண்களுக்கு செய்ய முடியுமோ நீங்கள் நிதி வழங்கி அந்த புண்ணியத்தை பெறலாம். அடியனுடைய கூகுள் பே நம்பரு இதில் போடுறேன். நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். அனைவரும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும். ஓம் நமச்சிவாய்.